அன்பான நண்பர்களே, வணக்கம். திரு சு வெங்கடேசன் அவர்களின் வீரயுக நாயகன் வேள்பாரி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். பலமுறை தன் காதில் வந்து விழும் பெயரான வேள்பாரியின் பெயரும் அவன் புகழும் புலவர் கபிலருக்கு பாரியை காண வேண்டும் என்ற ஆவலை தூண்டியது. அதனால் கபிலர் பறம்பு நாட்டுக்கு பயணம் செய்ய ஆரம்பித்ததை நாம் போன பகுதியில் பார்த்தோம். இனி கதைக்குள். குல தலைவர்களும் சிற்றரசர்களும் பாணர் சமூகத்தை அரவணைத்து அள்ளித்தந்தனர். அவர்களின் ஆற்றலையும் வள்ளல் தன்மையையும் பாணர்கள் விடாமல் பாடினர். இந்த வறிய கலைஞர்களின் வற்றாத குரல் தமிழ் நிலம் எங்கும் மிதந்து கொண்டே இருந்தது. இப்போது வள்ளல்களின் தலைநாயகனாக பறம்பு நாட்டையாளும் வேள்பாரி இருந்தான். அவனது ஆளுகையும் ஆற்றலும் வாரிக் கொடுக்கும் வள்ளல் தன்மையும் நிலமெங்கும் பரவின. நாடுகள் தோறும் பாணர்கள் பாரியை பற்றிய பாடலை பாடிக்கொண்டே இருந்தனர். தங்களின் பசியை போக்க யாரும் இல்லாத காட்டுப்பகுதியில் கூட காலில் சலங்கை கட்டி துடிப்பறை முழங்க பாரியை பற்றி பாடினால் பசி மறந்து போவதாக அவர்கள் ஊருக்குள் வந்து சொல்லிவிட்டு போயினர். பசித்தவரின் குரலாக பாரி மாறியதால் எல்லா நாட்டுக்குள்ளும் நிறைந்திருந்தான். அதோடு நிற்காமல் அவனது புகழை உச்சத்திற்கு கொண்டு போனது முல்லை கொடிக்கு தேரை தந்தான் என்பது. இந்த கதையை கேட்கும் ஒவ்வொருவனின் மனதிற்குள்ளும் ஒரு பச்சிலங்கொடி துளிர்விடுகிறது. அது உண்மையோ பொய்யோ தெரியாது. ஆனால் இந்த கதை என் குழந்தைக்கு, என் சுற்றத்திற்கு, என் சமூகத்திற்கு, என் வேந்தனுக்கு மிக அவசியம் என மக்கள் நினைத்தனர். விளைந்த நெல்லை அறுக்கும் முன்னர் வரிவாங்க கூறிய வாளோடு வந்து நிற்கும் வேந்தனுடைய வீரர்களிடம் மக்கள் வரியோடு சேர்த்து ஒரு முல்லை கொடியையும் கொடுத்து அனுப்புவதாக பக்கத்து நாடுகளில் பேசிக்கொண்டார்கள். தமிழ் நிலம் முழுவதும் சுற்றி அலையும் பாணர் குழுக்கள் ஒருமுறையாவது பறம்பு நாடு சென்று திரும்பினர். எல்லா மன்னர்களிடமும் பரிசில் பெற்ற பாணர்கள் பாரியிடம்தான் கருணையை பெற்றனர். கருணை வற்ற போவதே இல்லை. அது அவர்களின் நினைவுகளில் சுரந்து கொண்டே இருந்தது. பாணர்கள் தங்களின் நினைவில் இருந்து மட்டுமல்ல, நினைவு மறந்தும் பாடும் பாடலாக பாரியின் பாடலே இருந்தது. புகார் நகரில் நாளங்காடியில் காவல் புரிந்த ஒரு வீரன் கடை வீதியில் அலைந்து கொண்டிருந்த பாணர் குழு ஒன்றை பார்த்து கேட்டான்.
பாரி பறம்பை ஆள்கிறானா அல்லது பாணர்களை ஆள்கிறானா? நாளங்காடிக்கு மிக அருகில்தான் பட்டினப்பாக்கம் இருக்கிறது. அதுதான் சோழ நாட்டு வேந்தனும் உயர்குடிகளும் வாழும் பகுதி. காவல் வீரன் கேட்ட கேள்வி விரைவிலேயே பட்டினப்பாக்கத்திற்கு வந்து சேர்ந்தது. சிறிது காலத்திலேயே மூவேந்தர்களின் அரண்மனைகளிலும் அந்த கேள்வி எதிரொலித்தது. இந்த கேள்வி தனக்குள் ஒரு பதிலை கொண்டிருந்தது. அந்த பதில் மூவேந்தர்களின் உறக்கத்தை குலைத்தது. மூவேந்தர்கள் எனும் பேரரசர்களையும் மீறி நிலை பெற்றிருந்தது பாரியின் புகழ். அவர்களால் பாரியை ஒன்றும் செய்துவிட முடியவில்லை. காரணம் பாரியின் மாவீரம், பறம்பு நாட்டின் நிலவியல் அமைப்பு, படை வலிமை இவையெல்லாம் தான். ஆனாலும் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்த நிலையில்தான் கபிலர் அருக நாட்டை ஆளும் சிறுகுடி மன்னன் செம்பனின் மாளிகைக்கு தற்செயலாக வந்து சேர்ந்தார். அன்றைய தமிழ் நிலத்தின் பெரும் புலவராக விளங்கியவர் கபிலர். கபிலரை போன்ற புலவர்களே மாற்றரசுக்குள் நுழையவும் அரசனுக்கு அறிவுரை சொல்லவும் போரை தடுக்கவும் அவசியம் என கருதப்பட்ட தாக்குதலை நடத்தவும் காரணமாக இருந்தார்கள். அவர்கள் நிலமெங்கும் சுற்றி அலைந்தபடி இருந்தனர். கடற்கரையில் காய்ந்த மீனும் ஆயர்குடியின் தயிர் மத்தும் இவர்களின் பாடலில் சுவையை கூட்டின. பாலை நிலத்தின் ஊன் சோறும் குறிஞ்சி நிலத்தின் புளித்த கள்ளும் தமிழ் கவிதைகளை செழிப்புற செய்தன. கபிலர் பறம்பு நாட்டிற்கு போனதும் இல்லை, வேள்பாரியை சந்தித்ததும் இல்லை. ஆனால் பாரியை பற்றி பாணர்கள் மீண்டும் மீண்டும் பாடியபோது அவருக்கு ஆச்சரியத்தை விட சந்தேகமே வலுப்பெற்றது. எல்லோராலும் அதிகம் புகழப்படும் ஓர் இடத்தில் பிழைகள் மலிந்திருக்கும். யாருடைய கவனத்தையும் சிதைக்கும் ஆற்றல் புகழுக்கு உண்டு. அதற்கு அடிமையாகாதவர்களை அது சந்தித்தது இல்லை என்ற அகம்பாவம்தான் புகழின் ஆணிவேர். எனவே புகழால் நிலை பெற்றுள்ள ஒன்றின் மீது இயல்பான கசப்பு கபிலருக்கு உருவாகி இருந்தது. நடுநாட்டு அரசன் வேண்மானை காண சென்று கொண்டிருந்த கபிலர் பயணக்களைப்பு மிகுதியால் சற்று ஓய்வெடுத்து செல்லலாம் என்று முடிவெடுத்தார். வாலியாங்கரையில் அமைந்த செம்பனின் அரண்மனையை நோக்கி தேரை ஓட்ட சொன்னார். பாணர்களின் கூத்தை பகலெல்லாம் பார்த்திருந்த செம்பனுக்கு மாலையில் திடீர் என்று கபிலர் வந்தது பெரும் மகிழ்வை தந்தது.
பச்சை நிற குப்பியில் நிறைந்து வழியும் கள்ளோடு தொடங்கியது அன்றைய இரவு. கல்லை பருகத் தொடங்கியதும் அதன் புளிப்பு சுவை சற்றே மாறுபட்டதாக இருக்கிறதே என்று உணர்ந்த கபிலர், இது என்ன கள் என்று கேட்டார். தேனில் இருந்து தயாரித்து மூங்கில் குழாயில் இட்டு நன்கு புளிக்க வைத்த முற்றிய கள். நாங்கள் இதை தேங்கல் என்போம். உங்களைப் போல் புலவர்கள் தேறல் என்று சொல்வீர்கள் என்றான் செம்பன். அப்போது வீரன் ஒருவன் உண்பதற்காக கரித்துண்டுகளை குளிசி பானை நிறைய கொண்டு வந்து வைத்துவிட்டு போனான். அந்த பானையை கபிலர் எடுத்து உண்ண ஏதுவாக அவரை நோக்கி தள்ளி வைக்க முயன்றான் செம்பன். பானையை ஒரு கையால் தள்ள முடியவில்லை. இன்னொரு கையில் இருந்த குப்பியை கீழே வைத்துவிட்டு இரு கைகளாலும் தள்ளினான். அதை கவனித்த கபிலர் கல்லை பருகியபடியே கேட்டார், பகலெல்லாம் பாணர்களுக்கு அள்ளி வழங்கியதால் உனது கரம் சோர்ந்து போய்விட்டதா? இல்லை பெரும் புலவரே, அவர்களுக்கு அள்ளி வழங்கும் நல்வாய்ப்பு ஏதும் இன்று எனக்கு கிடைக்கவில்லை. ஏன்? அவர்கள் பறம்பு மலையில் பாரியை பார்த்துவிட்டு வருபவர்கள். எடுத்து செல்ல முடியாத அளவு பொருட்களோடுதான் இங்கு வந்தார்கள். என்னை நன்கு அறிந்த கீழ்குடி பாணர் கூட்டம் அது. எனவே என்னோடு விருந்துண்டு ஆடி கழித்துவிட்டு போனார்கள். நெய்யிலே வறுத்தெடுத்த மான்கறியின் கால் சப்பையை கடித்து இழுத்தபடி கபிலர் கேட்டார், பறம்பு நாட்டிற்கு போய் திரும்புபவர்கள் இந்த பக்கம் ஏன் வந்தார்கள்? அருக நாட்டின் தென் திசை எல்லை பச்சை மலை தொடரில்தான் முடிகிறது. அந்த பக்கம் இருக்கும் வேட்டுவன் பாறையின் வழியாக பறம்பு மலைக்கு போகும் பாதை ஒன்று உண்டு. ஆனால் அது முறையான பாதை அல்ல. அதில் எப்படி இவர்கள் இறங்கி வந்தார்கள் என்று தெரியவில்லை என்று சொல்லியபடி தனக்கான கரித்துண்டை எடுத்து கடித்தான். பாதையை முறையற்று வைத்திருப்பது அரச குற்றம் என்றார் கபிலர். மலை பாதையை பாதுகாப்பது கடினமல்லவா என கேட்டான் செம்பன். அவன் தேருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் பாதையை பாதுகாத்திருப்பான். முல்லைக்கு கனிவு காட்டியவன் பாதையை கைவிடத்தான் வேண்டும். கைவிட்டதால் அந்த பாதையில் வணிகம் வளராது. வணிகம் பெருகாத நாட்டில் வளம் கூடாது. வளமற்ற நாட்டில் நிறைந்திருப்பது மக்களின் கண்ணீர் துளிகளே. பறம்பு நாடு வளம் மிக்கது. அது மட்டுமல்ல, பாரியை பார்க்கப் போன யாருமே பாதை தவறியோ வன மிருகங்களிடம் சிக்கிக்கொண்டோ வழி தெரியாமல் இடர்பட்டதாகவோ நான் கேள்விப்பட்டது இல்லை என்றான் செம்பன்.
பாதை சரியில்லாத வழியில் பயணம் மட்டும் எப்படி சரியாக இருக்க முடியும்? கபிலரின் திடமான கேள்விக்கு செம்பனிடம் பதிலில்லை. குப்பியில் இருந்த கள் தீர்ந்து கொண்டே இருந்தது. பாரி விருந்தினரை நிர்வகிப்பதில் தேர்ந்தவன் என்று நினைக்கிறேன். ஆனால் வள்ளல் தன்மை என்பது நிர்வாகத் திறமை அல்ல. அது குழந்தையின் குரல் கேட்ட கணத்தில் பால் கசியும் தாயின் மார்பை போன்றது. நீங்கள் பாரியை வள்ளல் இல்லை என்கிறீர்களா? பாரியை வள்ளல் என்றோ சிறந்த அரசன் என்றோ என்னால் இப்போது சொல்லிவிட முடியாது. தான் பேசும் வார்த்தைகளை உணர்ந்தவாறே கபிலர் சொன்னார். நாளை காலை நான் வேட்டுவன் பாறை வழியாக பாரியின் பறம்பு நாட்டிற்குள் நுழைவேன். செம்பன் அதிர்ந்து பார்த்தான். நடுநாட்டிற்கு அல்லவா போவதாக சொன்னீர்கள்? நாம் தீர்மானித்தபடியெல்லாம் நடந்து விடுவது இல்லை. வார்த்தைதான் நம்மை வழி நடத்துகிறது. ஒரு குப்பி கல் பல நேரம் வரலாற்றையே மாற்றியிருக்கிறது. யார் அறிவார், ஒரு கையால் நீ பானையை தள்ளாமல் போனதால் இன்னும் என்ன என்ன நடக்கப் போகிறதோ? கபிலரின் வார்த்தையை கேட்டு செம்பன் ரசித்து சிரித்தான். மறுநாள் காலை கபிலரை பறம்பு நாட்டிற்கு பாதுகாப்போடு அழைத்து செல்ல ஒரு படையோடு செம்பன் தயாராக இருந்தான். நான் பரிசோதிக்க நினைப்பது பாரியை, உனது படைபலத்தை அல்ல. கபிலரின் குரல் படையுடன் சேர்ந்து செம்பனையும் சாய்த்தது. தனித்த தேரில் கபிலர் புறப்பட்டார். கபிலர் தனது துணிச்சல் கொண்டு பாரியை அளவிட முடிவு செய்து வேட்டுவன் பாறையின் வழியே மேலே ஏறினார். எங்கு இருந்தோ வந்த நீலன் அவருடன் இணைந்து கொண்டான். இப்போது வரை அவருக்கு பிடிபடவில்லை. அவன் வந்து இணைந்தது தற்செயலா அல்லது நிலைத்த ஏற்பாடா? ஆனால் நீலனுக்கு பிடிபட்டிருந்தது. கபிலர் காலில் ஏற்பட்டுள்ளது தசைப்பிடிப்பு. அது நேரம் ஆக ஆக வலியை கூட்டும். இந்த இடத்தில் ஆபத்து அதிகம். எனவே பேச்சு கொடுத்தபடி விரைவாக தனது குடிலுக்குள் அழைத்து செல்ல வேண்டும் என முடிவோடு வேக வேகமாக முன்னகர்த்திச் சென்றான். வானில் பறவைகள் கூட்டங்கள் வலசை வலசையாக கூடு திரும்பிக் கொண்டிருந்தன. இரவின் வாசல் கதவு திறக்கப் போகிறது. பசுவின் மடுவில் இரவு பால் சுரக்கத் தொடங்கியிருக்கும். மண்ணை பார்க்க முடிகிற வெளிச்சம் இன்னும் எவ்வளவு பொழுது நீட்டிக்கும் என்று யோசித்தபடி நீலன் விரைவு கொண்டு நடந்தான். கபிலர் ஏதோ கூப்பிடுவது போல் இருந்தது. திரும்பி பார்த்தான். அவர் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் அவரது முகக்குறியை அவனால் உணர முடிந்தது.
மலை இறக்கம் இன்னும் சிறிது தொலைவுதான், அதன் பிறகு சமத்தரைதான் என்று சொல்லி ஒரு கையை பிடித்து அவருக்கு உதவினான். நான் சிறிது நேரம் உட்கார்ந்து கொள்ளவா? குரல் தளர்ந்து ஒரு குழந்தையைப் போல கேட்டார் கபிலர். அவனோ கீழே இருக்கும் அந்த பனையடிவாரம் போய்விடலாம் என்று சொல்லி உட்கார விடாமல் கீழிறக்கி கொண்டிருந்தான். அவருக்கு வலி அதிகமாகிக் கொண்டே இருந்தது. சமதரைக்கு வந்தவுடன் பனை மரத்தின் அடிவாரத்தில் அவரை அமர வைத்துவிட்டு சிறிது நேரத்தில் வந்து விடுகிறேன் என்று சொல்லி தெற்கு பக்கமாக ஓடத் தொடங்கினான். கபிலருக்கு வலி அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இவ்வளவு வேகமாக எதற்கு ஓடுகிறான் என்று யோசனை தோன்றியது. ஆனால் இப்போதாவது உட்கார விட்டானே என்ற நிம்மதி பெருமூச்சு விட்டார். நேரமாகிக் கொண்டிருந்தது. பனை மட்டைகளும் பனந்தாள்களும் எங்கும் கிடந்தன. அதை பார்த்து கொண்டிருந்தவருக்கு திடீரென சந்தேகம் வந்தது. ஒருவேளை அவளை பார்க்க போய்விட்டானோ? அடுத்த குன்றை தாண்ட வேண்டுமே, எப்படி இருட்டுவதற்குள் வந்து சேருவான்? பெண்ணின் இதழ் சுவை பற்றி நாம் கொஞ்சம் சொல்லியிருந்தால் போகாமல் இருந்திருப்பானோ? இல்லை இல்லை, சொல்லியிருந்தால் அப்போதே புறப்பட்டு போயிருப்பான். எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்க அதே வேகத்தோடு வந்து நின்றான். கைகளில் பச்சிலைகள் இருந்தது. இதை வாயில் போட்டு மெல்லுங்கள் என்றான். என்ன இலை இது? முதலில் இலையை வாயில் போட்டு மெல்லுங்கள், கால் வலி நின்ற பிறகு கேளுங்கள் சொல்கிறேன் என்றான். கபிலர் பச்சிலையை மென்றார். சிறிது நேரம் கழித்து இருவரும் நடக்கத் தொடங்கினர். பச்சிலை பறிக்கப் போவதாக இருந்தால் என்னை முதலிலேயே உட்கார விட்டிருக்கலாமே, ஏன் வலுக்கட்டாயமாக பனை மரம் வரை கீழே இறக்கினாய்? பனை மரம் எங்களின் குல சின்னம். மனிதனுக்கு மட்டுமல்ல, பறம்பு மலையில் எல்லா உயிர்களுக்கும் அது தெரியும். அதனிடம் ஒப்படைத்து விட்டு போனால் எந்த ஆபத்தும் வராது. அதனால்தான் பனை அடிவாரத்தில் உங்களை உட்கார வைத்தேன். தனது எண்ணத்திற்கும் அவனது எண்ணத்திற்கும் இருக்கும் வேறுபாட்டை உணர்ந்தபோது கால் வலியை தாண்டிய ஒரு வலியை உணர்ந்தார் கபிலர். தென்னை எத்திசையும் வளைந்து வளரக்கூடிய தன்மையுடையது. பனையோ தன் இயல்பிலேயே செங்குத்தாக வளரக்கூடியது. இயல்புதான் ஒன்றின் குணத்தை தீர்மானிக்கிறது. வளைந்து கொடுக்காத பறம்பு நாட்டின் இயல்பு பனையிலும், பனை மரத்தின் இயல்பு பறம்பு நாட்டிலும் நிலை கொண்டுள்ளது. முள்ளம்பன்றியைப் போல அடிமுதல் நுனி வரை உடல் சிலிர்த்தபடி வளரும் பனைமரம் பறம்பு நாட்டின் ஆவேச அடையாளம். அதன் நிழலிலேதான் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உண்மை கபிலருக்கு விளங்கிய போதுதான் இன்னொன்றும் விளங்கியது. நீண்ட பொழுதுக்கு முன்பே பாரியின் பாதுகாப்புக்குள் தான் வந்துவிட்டோம் என்பது.
அத்தியாயம் மூன்று. வள்ளியை தேடி. செழித்து வளர்ந்திருந்த புட்கள் தோள் அளவுக்கு இருந்தன. அதற்கு நடுவில் மெல்லிய கோடு போல இருக்கும் ஒற்றையடி பாதையை கவனமாக பார்த்து நீலன் முன் நடந்தான். சிறிது நேரம் எந்த பேச்சும் எழாமல் இருந்தது. சூரியன் காரமலையின் பின்புறம் இடுப்பு அளவுக்கு இறங்கியிருந்தான். வலி சற்று குறைந்தது போல் இருந்தது. கபிலர் பேச்சை தொடர்ந்தார். இந்த காட்டில் எவ்வளவோ அழகான வடிவு கொண்ட வாசனை பூக்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு பனம்பூவை ஏன் பறம்பு நாட்டின் குல சின்னமாக ஆக்கினார்கள்? பனம்பூ வெறும் அழகு அல்ல, ஆயுதம். அது ஆயுதம் மட்டுமல்ல, பேரழகு. இந்த மலைத்தொடர் எங்கும் அலைந்து திரியும் வேளிர் மக்கள் பனம்பூவின் குருத்து ஒன்றை எப்போதும் தங்களின் இடுப்பில் செருகி வைத்திருப்பார்கள். குட்டையில் தேங்கி கிடக்கும் நீரில் விஷம் ஏறியிருக்கும். அலைந்து திரிந்தவர்களுக்கு தாகம் எடுத்தால் எந்த குட்டை நீரிலும் பனங்குருத்தை போட்டு சிறிது நேரம் கழித்து அந்த நீரை அருந்துவார்கள். எந்தவித விஷமும் தாக்காது. அது ஒரு விஷமுறிவு. பனம்பூ அழகு, ஆயுதம், அருமருந்து. இன்னும் எவ்வளவோ இருக்கின்றன. பேசிக்கொண்டே நடையின் வேகத்தை கூட்டினான் நீலன். கதை சொல்ல ஆரம்பித்தால் கபிலர் பசுவின் பின்னால் வரும் கன்றை போல வருவார் என்பதை அவன் கண்டறிந்து நீண்ட நேரம் ஆகிவிட்டது. பறம்பு மலையின் பனை மரத்து கல்லை அருந்தி இருக்கிறீர்களா? இல்லை. இன்னும் சற்று விரைவாக நடந்தால் இன்றே அருந்தலாம். கபிலர் நீண்ட நேரம் கழித்து வழி மறந்து சிரித்தார். கல்லை சொல்லி இழுக்கிறான் என தெரிந்தது. ஏன் நேரம் கழித்து போனால் கல் தீர்ந்து விடுமா? இறக்கப்பட்ட கல்லுக்கு ஒரு நேரம் இருக்கிறது. கல் மதப்பேறி திரண்டிருக்கும் போது அருந்த வேண்டும். அப்போதுதான் கீழ் நாக்கில் இருந்து உச்சந்தலைக்கு பாய்ந்தோடி கிறங்க செய்யும். நேரம் தவறினால் அந்த ஆட்டம் தவறும். உன் பேச்சே கல்லூரி கிடக்கிறதே. நான் சிறுவன். நீங்கள் பாரியோடு அமர்ந்து கல் அருந்த வேண்டும். மஞ்சள் கொடியில் இருந்து இறங்கும் சாற்றை துளி துளியாக இறக்கி சுண்ணத்தை அளவை கூட்டி குறைத்து கல்லுக்குள் இருக்கும் போதைக்கு வித்தை காட்டுவான் பாரி. அவனோடு அமர்ந்து கல் அருந்தும் நாள்தான் வாழ்வின் திருநாள்.
கபிலர் வாஞ்சையோடு அவனை பார்த்தார். கல்லையும் மிஞ்சிய இடத்தில் பாரியை வைத்திருக்கிறானே என யோசிக்கையில் நீலன் தொடர்ந்தான். பெருங்குடி பாணன் ஒருவன் பாரியை பனையன் மகனே என வர்ணித்து பாடியுள்ள பாடலை கேட்டிருக்கிறீர்களா? இல்லை. முழுநிலா நாளில் அந்த அரிய காட்சியை காண வேண்டுமே. ஆதிமலை அடிவாரம் ஊர் மன்றத்தில் எல்லோரும் திரண்டிருக்க பேரியாழ் மீட்டி பறை முழங்கி பனையன் மகனே பனையன் மகனே என பாடலை பாடத் தொடங்கினால் பறம்பு நாடே எழுந்து ஆடும். சொல்லும் போதே துள்ளி குதித்தான் நீலன். தனி ஒரு வீரன் நாட்டை ஆளும் தலைவனை இவ்வளவு நேசிப்பதா? பிற நாட்டில் அரசனுக்கும் அரசு தொழில் செய்யும் வீரர்களுக்கும் குடிமக்களுக்கும் இடையே இல்லாமல் போன அன்புமயமான ஓர் அடிசரடு பறம்பு நாட்டில் இருப்பதை பார்த்தார் கபிலர். இதுதான் குலவழியில் நடக்கும் ஆட்சிக்கும் பிற அரசாட்சிகளுக்கும் உள்ள வேறுபாடு என நினைத்தபடி கபிலர் கேட்டார். உனக்கு பாடத் தெரியுமா? பறம்பை பற்றியும் பாரியை பற்றியும் இன்று முழுவதும் பாடிக்கொண்டே இருப்பேன். அது மட்டுமல்ல, எங்கள் குலப்பாடலும் எனக்கு தெரியும். உனது குலப்பாடல் இருக்கட்டும், பாரியின் குலப்பாடல் உனக்கு தெரியுமா? தெரியும். மாவீரன் எவ்வியிடம் இருந்து அது ஆரம்பிக்கிறது. அதை பாடுவாயா? நான் பாணனும் அல்ல, பாரியின் குலத்தவனும் அல்ல. எனவே நான் அதை பாடுவது முறையும் அல்ல. இவ்வளவு நேரம் பேசி வந்த நீலனிடம் இருந்து முதன்முறையாக ஒரு தகவல் கபிலருக்கு கிடைத்தது. பறம்பு மலையின் பாரியின் குலமக்கள் மட்டும் அல்ல, வேறு குலத்தவரும் இருக்கிறார்கள் என்று. குலத்தலைவன் ஆளும் நாட்டில் வேறு குலத்தவர்கள் இருப்பது இல்லை. அப்படியே இருந்தாலும் மரத்திற்குள் நெருப்பு மறைந்து இருப்பதைப் போல ஆள்வோருக்கான ஆபத்து அதற்குள் மறைந்திருக்கும். யோசித்தபடி வந்து கொண்டிருந்த கபிலரின் நடை சற்றே பின்தங்கியது. விரைந்து வாருங்கள் என்றான் நீலன். இந்த தர்பை புற்களின் சுனை மேலெல்லாம் அறுக்கிறது, அதுதான் என்று சமாளிக்க ஒரு காரணத்தை சொன்னார். இந்த புற்களுக்கு என்ன பெயர் சொன்னீர்கள்? தர்பை புற்கள். சேரன் வேள்வி நடத்திய போது அந்தணர்கள் இது போன்ற தர்பை புல் கொண்டுதான் சடங்குகளை செய்தார்கள். நாங்கள் இதை நாக்கறுத்தான் புல் என சொல்வோம். அப்படியா? இது யாருடைய நாக்கை அறுத்தது? ஏன் இந்த பெயர்? அது முருகன் காதலித்த போது நடந்த நிகழ்வு.
கள்ளின் சுவையை விட களிப்பூட்டக்கூடியது அல்லவா காதலின் சுவை? அதுவும் முருகனின் காதல் கதையை காலம் முழுவதும் கேட்டுக்கொண்டே இருக்கலாமே. சொல் என்றார் ஆர்வத்துடன். எனது காதலியை பார்க்க ஒரு குன்று தாண்டி போவதையே இவ்வளவு தொலைவா என கேட்டவராயிற்றே. முருகனின் கதையை கேட்டால் இங்கேயே மயக்கம் அடைந்து விடுவீர்கள். ஏற்கனவே எனக்கு சற்று மயக்கமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் காதலின் ஆற்றலே மயக்கம் நீக்காமல் வைத்திருப்பதுதானே. முருகனாவது பரவாயில்லை, ஆறு குன்றுகள் தாண்டி போனான். ஆனால் வள்ளியோ அவனை பார்க்க பதினோரு குன்றுகள் தாண்டி வந்தாள். என்ன இருந்தாலும் வள்ளி நிலமகள் அல்லவா? அவளின் ஆற்றல் சற்றே அதிகம். குறிஞ்சி நிலத்தலைவன் முருகனை பற்றி எவ்வளவோ கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இவன் முற்றிலும் புதியதோர் இடத்தில் இருந்து கதையை தொடங்குகிறானே என்று கபிலர் ஆச்சரியப்பட்ட கணத்தில் இருந்து அவன் கதையை தொடங்கினான். இந்த காரமலையின் அடிவாரத்தில் குடில் அமைத்து குளம் தொடங்கியதொரு காலம். இந்த காலத்தில் பயிர்கள் விளைய வைத்து தினையை அறுத்தும் கிழங்குகளை பிடுங்கியும் கொண்டு வந்து சேர்ப்பதும் இவ்வளவு கடினமாக இருக்கின்றன. அப்போது எப்படி இருந்திருக்கும்? காவலுக்கு போய் பறவைகளிடமிருந்தும் விலங்குகளிடமிருந்தும் காப்பாற்றி கொண்டு வருவது பெரும் பாடு. விளைச்சல் காலம் தொடங்கிவிட்டால் முருகனும் எவ்வியும் தினை புலம் காக்க போவார்கள். வயதிலே இளையவனான எவ்விதான் முருகனுடன் எந்நேரமும் இருக்கும் தோழன். கீழ்மலையின் விளைச்சலை பார்த்து கொண்டு கொண்டு வந்து சேர்ப்பது அவர்களின் வேலை. அந்த ஆண்டு பயிர்கள் மிகவும் செழித்து வளர்ந்திருந்தன. பயிர்கள் முற்றத் தொடங்கும் போதுதான் வேலையின் கடினம் தெரிய ஆரம்பிக்கும். மானும் மிலாவும் கிளியும் குருவிகளும் இன்னும் பிற உயிரினங்கள் எல்லாம் பயிர்களை மேய பகலிலே வரும். யானைகளும் பன்றிகளும் இரவு வரும். இவற்றிடமிருந்து விளைச்சலை காக்க வேண்டும். வயலுக்கு நடுவே புன்னை மரத்தில் பரண் அமைத்து தட்டை தழல் கவன் என பல கருவிகளை வைத்து விதவிதமாக ஓசை எழுப்பி விளைச்சலை பாதுகாத்தனர். இரவு பகலாக கண் விழிப்போடு காக்க வேண்டும். காட்டிலே கிடைக்கும் தேனையும் கிழங்கையும் தின்று கொண்டு பல நாட்கள் இருவரும் பரணிலேயே தங்கியிருந்தனர். ஒரு நாள் காலை காட்டுப்பன்றி கூட்டம் ஒன்று உள் நுழைந்து விட்டது. காட்டுப்பன்றி பயிர்களை அழிப்பதில் மிக வேகமாக செயல்படக்கூடியது. மிக வலுவான பற்களை உடையது அது. புலியுடன் போர் புரியும் வல்லமை உடையது. பரணில் இருந்து இறங்கி வந்து இருவரும் விரட்டினார்கள். அது ஓடுவது போல் சிறிது தூரம் ஓடி புதரில் மறைந்து கொண்டு இவர்கள் மீண்டும் பரணில் ஏறியதும் விளைச்சலை தின்ன உள்ளே நுழைந்துவிடும். மறுபடியும் விரட்டியிருக்கின்றனர். இப்படியே பல முறை நடந்திருக்கிறது. அந்த பன்றி கூட்டம் போவதாக இல்லை. எவ்வி, நீ பரணிலேயே காவலுக்கு நின்று கொள். நான் இந்த பன்றி கூட்டத்தை காரமலைக்கு அப்பால் விரட்டிவிட்டு வருகிறேன் என வில்லோடு புறப்பட்டு போனான் முருகன். யானை யானை கூட்டத்தை கூட எளிதில் விரட்டிவிடலாம். ஆனால் பன்றி கூட்டத்தை விரட்டி செல்வது எளிது அல்ல. புதருக்குள் ஒளிந்து கொள்ளும், திசை மாற்றி நம்மை ஏமாற்றும், எளிதில் ஓடாது. தனது உயிருக்கு ஆபத்து என அது உணர்ந்தால் மட்டுமே தப்பி ஓட ஆரம்பிக்கும். இல்லையென்றால் அதை நகர்த்த முடியாது. முருகன் அதை நகர்த்த பெரும்பாடு பட்டான். அவனுடைய தோள் உறையில் இருந்த அம்புகள் ஒவ்வொன்றாக தீர்ந்தன. முருகன் வேட்டையாடுவதில் மிக வல்லவன். அவன் அம்பு எறியும் எந்த இலக்கும் தப்பாது. ஆனால் அன்று அவனுடைய எந்த வித்தையும் பலனளிக்கவில்லை. பன்றி கூட்டத்தை கண்டால் புலியே பின்வாங்கும். ஒற்றை வீரனால் என்ன செய்ய முடியும்? எல்லா அம்புகளும் தீர கடைசியில் ஓர் அம்பு மட்டுமே மிஞ்சியது. அதை குறிப்பாத்து எறிய நீண்ட நேரம் எடுத்தான். அந்த பன்றி கூட்டத்தின் தலைவன் யார் என்பதனை அவன் கண்டறிந்து அதற்கு குறிவைத்து அடித்தான். அவை புதருக்குள் ஓடிய வேகத்தில் அம்பு தைத்ததா இல்லையா என தெரியாத நிலையில் உள்ளே இருந்து காதை கிழிப்பது போல ஒரு சத்தம் வந்தது. பன்றியின் ஓட்டம் என்ன என்பது அதன் பிறகுதான் தெரிந்தது. மலையை கடக்கும் வரை அது நிற்கவில்லை. அவற்றை விரட்டிவிட்டு தனது பரண் நோக்கி நடக்கத் தொடங்கினான் முருகன். கை கால்கள் எல்லாம் குச்சிகளால் கீறி ரத்தம் வழிந்தது. உச்சி பொழுது ஆகிவிட்டது. முருகனுக்கு நா வறண்டு உள்ளிழுத்தது. அந்த திசையில் வேங்கை முடுக்குக்கு அருகில் ஓர் அருவி இருப்பது தெரியும். நீர் அருந்த அந்த இடத்திற்கு போனான். பெரும் ஓசையுடன் அருவி கொட்டி கொண்டிருந்தது. கையில் இருந்த வில்லையும் தோள் பையையும் சிறு பாறையில் வைத்துவிட்டு நீரை நோக்கி நடந்தான். நீர்த்துளிகள் காற்றில் மிதந்து வந்து அவன் மீது படிந்தன. குளிர்ச்சியை உணர்ந்தபடி நீர் பருக குனிந்தான். பாறையின் பின்புறம் இருந்து சிரிப்பொலி கேட்டது. மேலும் என்ன நடந்தது, சிரித்தது யார் என்பதை நீலனின் கதையோடு சிறிது இடைவெளியில் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.